பிரபல நடிகை ரேணு தேசாய் தற்போது திரையுலகிலிருந்து முற்றிலுமாக விலகிவிட்டார். 2023ஆம் ஆண்டு டைகர் நாகேஸ்வர ராவ் படத்தின் மூலம் மீண்டும் அறிமுகமானாலும் வேறு எந்த படத்திலும் நடிக்கவில்லை. அதே நேரத்தில் அவர் சமூக சேவை திட்டங்களில் மும்முரமாக பங்கேற்கிறார். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் பிரச்சினைகளுக்காக அவர் குரல் எழுப்பி வருகிறார். இதற்காக அவர் ஒரு இலாப நோக்கற்ற அமைப்பையும் NGO தொடங்கியுள்ளார். சமூக ஊடகங்களிலும் முழுமையாக செயல்படும் ரேணு அதில் பல சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறார். சமீபத்தில் அவர் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை பகிர்ந்துள்ளார். சமீபத்தில் ரேபிஸ் தடுப்பூசி போட்ட ரேணு தேசாய் அந்த வீடியோவை பதிவு செய்து தனது சமூக ஊடக கணக்கில் பகிர்ந்துள்ளார். வழக்கமாக தடுப்பூசி போடும்போது புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை பதிவு செய்யாத ரேணு தேசாய் இந்த முறை விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இதை செய்ததாக கூறினார். சரியான நேரத்தில் தடுப்பூசி போடுவதன் முக்கியத்துவத்தை பற்றி பரப்புவதற்காக இந்த நேரத்தை பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். தடுப்பூசிகள் சரியான நேரத்தில் வழங்கப்படுவதை அவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று ரேணு தேசாய் கூறினார். இந்த வீடியோ இப்போது சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.